எப்படி பிறந்தேன்? ஒருத்தி மகனாய் பிறந்து, நான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரண்டு மற்றொருத்தி மகனாய் நான் வளர. வடமதுரிலே உக்ரசேனன் என்று சொல்லக்கூடிய மன்னர் அரசாட்சி செய்து வந்தார். அவருடைய மனைவி உக்ரபானு. அப்படி திருமணம் செய்து வெகு ஆண்டுகள் ஆகியும் புத்திரன் இல்லை என்ற காரணத்தினால் சிவனை குறித்த அரிதாக தவத்தை செய்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை பிறந்தவுடனே பார்த்தார் உக்ரசேன மன்னன். தம் குருவா இருக்கக்கூடிய வசுதேவரை அழைத்தார். வசுதேவரை பார்த்து சோதிடம் பார்க்க தெரிவித்தார். வசுதேவர் என்ன செய்தார்? அந்த கடிதம் வைத்து சோதிடம் பார்த்தார். திருநாள் சந்தடியில் வெளியில் புரண்டு விளையாட செல்ல நியாயமோ? திருநாள் சந்தடியில் வெளியில் புரண்டு விளையாட செல்ல நியாயமோ என்று சொல்லக்கூடிய ராகு காலத்தின் முனையிலோ தன்னை விட்டு பிறரை தொட்டு என்று சொல்லக்கூடிய யமகண்டத்தினுடைய கடைசி பாகத்திலோ இந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அப்படி இந்த குழந்தை பிறக்கவோ இந்த வடமதுரை அழியும்படியாகவே பார்த்தார் உக்ரசேன மன்னன். ஆஹா, இந்த நாட்டு மக்களை விட இந்த குழந்தை நமக்கு முக்கியமல்ல என்று நினைத்து ஜம்மம் என்று கூடை கொண்டு வந்து அந்த கூடையிலே வைத்து அவர் என்ன செய்தார்? கானகத்திலே எறிந்து விட்டார். அவர் மன்னன், நாட்டுக்கு மன்னன், அவர் எறிந்து விடலாம். குருவா இருக்கக்கூடிய வசுதேவர் பார்த்தார். அந்த குழந்தையை எடுத்தார். அது ஜம்மம் என்று கூடையில் வைத்ததினால் அந்த குழந்தைக்கு கம்சே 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 என்று பெயர் சூட்டினார். அந்த கம்சன் நாளொரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்தார். வளர்ந்தவன் என்ன செய்தார்? குருவிடத்திலே சகலவித கல்வி கற்றார். அவன் என்ன செய்தார்? இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும் என்பதற்காகத்தான் அக்கிரமம் செய்தான். என்ன அக்கிரமம்? வீடுகளிலே தீ வைத்தான், கோயிலை இடித்தார், குளத்தை வெட்டியிருந்தார், ஆடு மாடுகளை காட்டார கிழித்தார், கண்ட பெண்களை கற்பழித்தார். அவன் செய்தது பஞ்சமா பாதங்கள் ஐந்து. அவன் செய்தது ஆறாவது குற்றம். தந்தை என்று பாராமலே தந்தை அடித்து காராகர சிறையில் அடித்தார். அவன் செய்தது ஏழாவது குற்றம். தன் தங்கைமார்கள் இருக்கிறார்கள், தேவகி ரோகிணி. அவர் இருவருக்கும் திருமணம் யாருக்கு செய்தவங்க? இவர் இருவருக்கும் இருபது, வசுதேவருக்கோ அறுபது. அறுபது வயதுள்ள கிழவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அதனால் அவன் செய்தது ஆறாவது குற்றம். அவன் செய்தது ஏழாவது குற்றம் என்ன?
கானகத்திலே வேட்டையாட சென்றான். தங்கைமார்கள் பார்த்தார்கள். அண்ணா, நாங்களும் கானகத்திற்கு வருகிறோம் என்று அவர்களோடு கூட புறப்பட்டு சென்றார்கள். சென்ற இடத்திலே வனத்தை சுற்றி பார்க்கும் போது அன்னமளாவிய மாமரம், அந்த மாமரத்திலே ஒரே ஒரு கனி. அந்த கனி வேண்டும் என்றால் தேவகி. வசுதேவர் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினார். கேட்கல. அண்ணா கம்சா என்று அழைத்தார். ஓடி வந்தான் கம்சன். தங்கா, உனக்கு என்ன வேண்டும் என்றான். இந்த கனி வேண்டும் என்றான். ஆனால் பார்த்தான், அன்னமளாவிய வர்றோம், பூ இல்லை, காய் இல்லை, பழம் மட்டும் ஒன்று இருக்கிறது. இது இதோ முனிவர் புசிக்கக்கூடிய மரம், வேண்டாம் தங்கா என்றார். கேட்கல. இந்த கனிதான் வேண்டும் என்றான். அறுத்து கொடுத்தான். உடனே ரதத்தை செலுத்தினார். ஓடி வந்தார் பரிசுத்த ரிஷி. நீ செய்தது பஞ்சம பாதங்கள் ஐந்து, நீ செய்தது ஆறாவது குற்றம், தந்தையை காராறு சிறையில் அடைத்தாய். நீ செய்தது ஏழாவது குற்றம், தங்கையை அதாவது வசுதேவருக்கு திருமணம் கொடுத்தாய். நீ செய்தது எட்டாவது குற்றம், இந்த முடிவை பரிசுத்து நான் புசிக்கக்கூடிய கனியை எட்டாவது கனியை அறுத்து உன் தங்கை கொடுத்தாய். அந்த தங்கையின் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் அப்படி என்று தெரிவித்த உடனே பார்த்தான் கம்சன். தேவை கொல்ல நினைத்தார். ஓடி வந்தார் வசுதேவர், தடுத்து நிறுத்தினார். மச்சனா, உன் தங்கையால் ஆபத்து கிடையாது, தங்கையின் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் தான் உனக்கு ஆபத்து. ஆகவே பிறக்கும் குழந்தையை உதிர கோலத்தோடு கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று உரைத்தார் வசுதேவர். வசுதேவர் வார்த்தை கிணங்க அவன் என்ன செய்தான்? தேவை விடுத்தான். ஆறு குழந்தைகள் பிறந்தது. ஆறு குழந்தைகளையுமே உதிர கோலத்தோடு எடுத்து சென்று கம்சனிடத்தில் கொடுத்தான். கம்சன் அருகாமையிலே ஒரு காவலன் இருந்தான். அவன் என்ன தெரிவித்தார்? சுவாமி, இந்த ஆறு குழந்தைகள் வளர்த்து வரோம், இன்னும் ரெண்டு குழந்தை பிறக்கிறது, அதையும் வளர்க்கிறோம். இதை ஒன்றாக நிறுத்தி ஒன்று ஒன்றாக எண்ணி போனா எட்டு, அதை விடுத்து விட்டு இன்னொன்று எண்ணி போனாக்கா அதுவும் எட்டு, எல்லாம் எட்டு எட்டு தான் வரும். அப்படி வரும்போது இந்த குழந்தையை எது எட்டாவது குழந்தை என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நீ அந்த குழந்தையை கொள்வாயானால் மற்ற குழந்தை சும்மா இருக்கும், கொன்றுவிடும் என்று ஆறு குழந்தைகள் வெட்டி எறிந்தார். இந்த நேரத்திலே தேவகி கர்ப்பமுற்றிருந்தாள். அந்த கர்ப்பம் கலைந்தது. கலைந்த உடனே நாராயணா என்ன என்ன செய்தேன்? அந்த கர்ப்பத்தை ரோகிணி வயிற்றில் விடுத்து பலராம சக்கரவர்த்தியை பிறக்க செய்தேன்.
அதன் பிறகு தேவையும் வசுதேவரையும் கண்ணாடி மாளிகையிலே விடுத்தார்கள். அந்த கண்ணாடி மாளிகையிலே இருக்கும் போது நாராயணாக நான் என்ன தெரிவித்தேன்? வசுதேவரே, உறங்காதே, எழுந்திரு, உன் மனைவி தேவகியின் வயிற்றிலே நான் எட்டாவது குழந்தையாக கண்ணனாக நான் பிறக்கப் போகிறேன். அப்படி பிறந்து நான் வடமதுரையில் இருப்பேன், ஆனால் அம்மான் கம்சனால் கொல்லப்படுவேன். ஆகவே என்னை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் பிறந்தவுடனே பிறப்பங்கூடை வைத்து தலைமேல் சுமந்து செல்கின்ற பொழுது மழை துளி ஏற்படலாம். ஆதிசேடன் குடை பிடிப்பான். யமுனா நதி பெருக்கெடுத்து ஓடுவது நினைக்காதே. முன்வற்றி முன்வற்றி பின் துறக்கும் என்று தெரிவித்தேன். அப்போ எடுத்து சென்று ஆயர்பாடியிலே நந்தகோப மனையிலே அசோதையம்மன் நிலத்திலே என் தங்கை காளிகாதேவி பிறந்திருந்தாள். அங்கு என்னை விடுத்து என் தங்கையை கொண்டு வந்து கம்சனை ஒப்படைத்தார்கள். கம்சன் என்ன செய்தான்? காலை பிடித்தான், கரகன் சுழற்றினான், ஆகாயத்தில் எறிந்தான், வாழேந்தி நிற்கின்றான். பார்த்தாள் என் தங்கை காளிகாதேவி. கம்சா, என்னை கொல்லவா வாழேந்தி நிற்கின்றாய்? என்னை கொல்ல உன்னால் முடியாது. ஆகவே உன்னை கொல்ல என் அண்ணன் ஆயர்பாடிலே நந்தகோபன் மனையில் நான் பிறந்தேன் என்று தெரிவித்தாள் என் தங்கை. பார்த்தான், அவனிடத்திலே புத்தி மந்திரிகள் நிறைய இருந்தாங்க. மந்திரி எல்லாம் விடுத்தான், பூதகை விடுத்தான், எல்லாம் வந்தாங்க. எல்லாரையும் நான் கொன்று குவித்தேன். அப்படி நான் இப்பொழுது ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் மற்றொருத்தி மகனாய் நான் வளர, எதற்காக? வசுதேவருக்கும் தேவைக்கும் மகனாக பிறந்து ஆயர்பாடிலே நந்தகோபனுக்கும் அசோதை அம்மனுக்கும் நான் பிள்ளையா வளர்ந்தேன் தெரியுமா? அம்மா கம்சனை கொல்ல ஆயர்பாடியில் நான் வளர்ந்தேன். அம்மா கம்சனை கொல்ல ஆயர்பாடியில் நான் வளர்ந்தேன். நான் போதே போதே அப்படி என் அம்மா கம்சனை கொன்று இப்போது ஆயர்பாடியிலே நான் வளர்ந்து வருகிறேன். ஆனா இந்த காரை கிராமத்தைச் சேர்ந்த நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தால் கூட சாலோக சாரூப சாரூபம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாடகம் நடைபெற்றிருக்கிறது. முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து குந்தி எழுதி பெற்றார் அன்னை. ஒரு தாய் இருக்கின்றாரே, அந்த தாய் தன் வயிற்றிலே ஒரு குழந்தையை முன்னூறு நாள் சுமந்து வேதனை அடைந்து பெற்றெடுக்கின்றாள் ஒரு குழந்தை. அந்த குழந்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்காக கற்பனை செய்கிறார் அந்த தேவி. அப்படி என்ன செய்கிறார் தெரியுமா? ஓரத்தில் வளர்ப்போம் வளர்ப்போம். குழந்தை இருக்கிறதே எட்டு வயதுக்குள்ளாக வளர வேண்டிய பருவத்தை வளர்ந்து விட வேண்டும். ஈரத்தில் பெறாத கல்வியோ, கல்வி இருக்கிறதே இளமையில் தான் கற்க முடியும். இளமை முடிந்துவிட்டால் கற்கவே முடியாது. ஈரட்டில் பெறாத கல்வியோ மூவற்றில் நடவாத மனமோ. மூவற்று இருபத்தி நாலு வயது இருக்கிறதே, அப்போது எல்லோருக்கும் திருமணம் முடியணும். நாலற்று முப்பத்தி ரெண்டு வயது இருக்கிறதே, அந்த முப்பத்தி ரெண்டு வயதுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கும் மழை செல்வத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்கொண்டு குழந்தை பிறக்குமானால் அந்த குழந்தைக்கு ஞானம் என்பது இராது. ஐந்தெட்டு நாற்பது வயது இருக்கிறதே, அந்த நாற்பது வயதுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் செல்வத்தை தேட வேண்டும். செல்வம் இருக்கிறதே, நாற்பது வயதுக்குள்ளதான் செல்வத்தை தேட முடியும். நாற்பது வயது முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, செல்வம் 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 செல்வம். ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு இருக்கிறதே, அந்த ஐம்பத்தி ஆறு வயதுக்கெல்லாம் இதோ அமர்ந்திருக்கின்ற குருபெரியோர்கள், இதோ அமர்ந்திருக்கின்றாரே தாய் தந்தைமார்கள், அவர்களுடைய அருளை பெற வேண்டும். இன்னார் வீட்டு குழந்தைப்பா, அந்த நாராயணன் இருக்கிறாரே, இறந்துட்டாரே நாராயண, அவருடைய பிள்ளை இருக்கிறாங்களே, ஏழு மலை சந்திரசேகர் பன்னீர்செல்வம் ஆகிய குழந்தைகளாது மக்களாது நல்ல பிள்ளைங்க. அவர் எப்படி நல்லவராகவே இந்த ஊருக்கு அவர் வாழ்ந்து சென்றாரோ அதுபோன்று அவருடைய பிள்ளைகளும் நல்லவராக தான் இருக்கிறார்கள். அப்படி என்று அனைவரும் வாழ்த்தும்படியாகத்தான் பெற வேண்டும். அது மட்டுமல்ல, எட்டு எட்டு அறுபத்தி நாலு வயதுக்கெல்லாம் கட்டாய மரணம். அறுபத்தி நாலு வயதுல செத்துடணும். ஏன் தெரியுமா? அப்படி அறுபத்தி நாலு வயதுக்கு மேற்கொண்டு இருப்போமானால் பிறருடைய உதவி நாட வேண்டும். அதனாலே பிறருடைய உதவி நாடாத வண்ணம் நாம் பிறந்தோம், சில காலம் இருந்தோம், பிறகு இறந்தோம் என்று சொல்லக்கூடிய மூன்று சொல்லுக்கு கட்டுப்பட்டு நாம் நடக்க வேண்டும். அப்படிதான் ஐயா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தால் கூட அவர் அப்படிதான் செய்திருக்கிறார். ஏன்னா இப்பொழுது போன மாதம் நாங்கள் சாணிமேடு கிராமம், அந்த சாணிமேடு கிராமத்திலே நாடகம் நடத்தினோம். அந்த நாடகத்துக்கு கூட ஐயா அவர்கள் எங்கள் தம்பி ஏழுமலையோடு வந்தார்கள். வந்து எங்களை எல்லாம் வாழ்த்து விட்டு தான் வந்தார்கள். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் ஒரு மாதம் கூட ஆகல அவரை நாங்கள் பார்த்து, ஆனால் அவர் எங்களை விட்டு சென்று விட்டார், உங்களை விட்டு சென்று விட்டார். அப்படிப்பட்ட நாராயணன் சொல்லக்கூடிய அவர்கள் சாலோக சாரூப சாரூசம் என்று சொல்லக்கூடிய நான்காவது அடையும் பொருட்டாகத்தான் இன்று நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தால் கூட இந்த வடமதுரை என்றும் இல்லாமல் இன்று நடுங்குகிறது என்றால் ஏதோ ஒரு காரணம் இது. நடுங்குது நடுங்குது பார்க்கலாம்.